கூப்பிட்டாரு, வாழ்த்து பெற வாங்கன்னு. இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மற்ற உதவி இயக்குநர்கள், என்னை கூப்பிட்டு போனார் பாக்கியராஜ், எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலைஞர்களுக்கு அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுடைய படைப்பு பேசி கொண்டிருக்கிறது. இப்போ அவங்கள மட்டும் காட்டினா போதும், அவர்களை பற்றி வேறு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை அருவியை தாண்டி. முதலில் இந்த படத்தினுடைய இணை இயக்குனர் பாக்கியராஜ், உதவி இயக்குனர் யஸ்வந்த், படத்தொகுப்பாளர் ரேமன், ஒளிப்பதிவாளர் ஷெல்லி. பரவாயில்ல. இந்த படத்தினுடைய உதவி இயக்குனர் மைக்கேல் நல்லா சிரிப்பார். இந்த படத்தில் அருவியினுடைய தகப்பனாராக நடித்த திருநாவுக்கரசு, ஒரு வழக்கறிஞர். ஒரு 3 கேப் மாதிரி இல்லை ஒரு கேப் மாதிரி மதன். அந்த கதையை அப்புறம் சொல்லி காட்டிடணும் நீங்கள். கலக்கு தோசை கதையை வரல, எழுந்துருங்கோ. கார்த்தி நமக்கெல்லாம் ஏற்கனவே பரிச்சயமானவர், நாடகத்துறையில் இயங்கியவர். இப்போது தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகத்திலே உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது தமிழ்நாட்டை இல்லை இந்த எல்லை தாண்டிய தமிழ் மக்கள் எல்லோரையும் குளிர்வித்துக் கொண்டிருக்கிற அருவி அதிதி பாலன். அவங்க ஒரு வழக்கறிஞர். அந்த எல்லாரும் கேட்டிருப்பீங்க எப்படி அவ்வளோ நீளமாக நீளமாக டயலாக் பேசினாங்கன்னு. அது யுவரானர் தூக்கிட்டா அதெல்லாம் இயல்பாக வர்றது தான். அடுத்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர் கூறியது போல இன்றைக்கு இந்த வணிக சந்தையிலே இப்போ இவர் வச்சிருக்கிறது தமிழ் திரைப்பட இலக்கிய சங்கமம்னு. பொதுவாக இலக்கியத்துக்கும் திரைப்படத்திற்கும் சம்மந்தமெல்லாம் எதுவும் இல்லை. இலக்கியவாதிகளை கூப்பிட்டு போய் எங்கள் ஏதாவது நான் நம்ம இலக்கியவாதி கொண்டு போய் ஏதாவது ஒரு ஹார்மோனிய பெட்டியில் கையை வச்சு ஒரு பாட்டோடு அனுப்பிடுவாங்க. அதுதான் இலக்கியத்துக்கும் திரைப்படத்திற்கு இருக்கிற சங்கமம். அந்த வகையில் இந்த திரைப்படத்துறையை இலக்கியமாக்கக்கூடிய அந்த இலக்கை நோக்கி அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிற தயாரிப்பாளர் SR Prabhu, SR Prakash Babu அவர்கள் சார்பாக பிரபு வந்திருக்காங்க. அவரை இந்த அவை கௌரவித்து மகிழ்கிறது. அடுத்து ரொம்ப கூச்சப்படுவார் தம்பி அருண் பிரபு. அருண் பிரபு அப்பாவும் சகோதரியும் வந்து இங்கே இந்த அவையில் குழுமி இருக்கிற முகங்கள் தருகிற பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து போனாங்க. அவர்களோடு மூன்றாவது நபராக, பொதுவாக எனக்கு 4 தான் நம்பரு, மூன்றாவது நபராக எனக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. நண்பர்களே, அருண் பிரபு எங்களுடைய சின்னத்திரையை சார்ந்தவர். அண்ணாமலை படத்தில் திருமதி, சாரி, நாங்கள்லாம் அது படமாக தாங்க நினைக்கிறோம். அண்ணாமலை தொடரிலே திருமதி ராதிகா அவர்களுடைய மகனாக ஒரு குழந்தை நட்சத்திரமாக அவர் அறிமுகமானார். அப்போல்லாம் பார்த்துருக்கோம், ரேடனுக்கு வருவாங்க. அவர் வந்து இப்போ நம்ம கூப்பிட்டு ஸ்டார்ட்டு ரோல் சொல்லிட்டாரு. அந்த வகையிலே இந்த சின்னத்திரையை சார்ந்தவர் என்கிற ரீதியிலே நானும் அவருடைய பெருமைகளை பங்கெடுத்து மகிழ்கின்றேன். இவர் தப்பையெல்லாம் முதல்ல சொல்ல வேணார் தலைவர் விஜயன். அவருக்கு ஒன்று சொல்கிறேன். தமிழ் திரைப்பட இலக்கிய சங்கமம்னு வச்சுருக்கீங்க. ஒரு அன்பான வேண்டுகோள். சங்கமம் என்பது தமிழ் சொல் அல்ல, அதனால் அதை ஏதாவது ஒரு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த அவையின் சார்பாக வேண்டுகிறேன்.
அருவி திரைப்படத்தை இவர்கள் குடும்பமாக இந்த மேடையில் எப்படி அமர்ந்திருக்கிறார்களோ அப்படி அமர்ந்திருந்து வேலை பார்க்கக்கூடியவர்களாக இந்த படத்தை எடுத்து முடித்து இன்றைக்கு திரையரங்கில் பாரிய வெற்றியை கண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் திரையரங்க காட்சி எண்ணிக்கைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
பார்ப்பவர்கள், எழுதுபவர்கள், எதிர்நோக்கி பேசுகிற இளம்பெண்கள், தோழர்கள், ஆண்கள் எல்லோரும் அருவி அருவி என்று சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிற பொழுது இந்த ஒரு வாரத்தை தமிழர்களின் வாயிலிருந்து இந்த ஒரு வாரம் முழுக்கவே பெறுகிற ஒரு சொல்லாக அருவி திரைப்படம் இன்றைக்கு மாற்றம் கண்டிருக்கிறது. ஒரு திரைப்படத்தை தமிழ் வெளியில் விவாத பொருளாக மாற்றியிருக்கிற இந்த திரைப்படத்திற்கு தமிழர்களாகிய நாங்கள் கொடுத்த அங்கீகாரம்தான் இன்றைய கூட்டத்தினுடைய சரண நெருக்கடி. ஒரு நல்ல திரைப்படத்தை, ஒரு நல்ல கருத்துமிக்க இந்த சமூகத்தினுடைய அடிமைத்தனங்களை, இந்த சமூகம் கற்பித்து வைத்திருக்கிற கற்பிதங்களை, இந்த சமூகம் மற்றவர் மீது திணிக்கிற திணிப்பான கருத்துக்களை யார் எதிர்கொள்கிறார்களோ அவர்களையே ஒரு பாத்திரமாக முன்னிறுத்தி அவர்களே அவர்களின் கைகளிலே ஒரு கல்லை கொடுத்து அதோபார் அதோபார் தெரிகிறதே அந்த சமூகம் என்கிற வெற்று பிம்பத்தின் மீது உன் கற்களை எறி என்று சொல்ல பழக்கி இருக்கிறது இந்த தமிழ் திரைப்படம். எனக்கு இந்த அருவி படத்தினுடைய போஸ்டர்கள் பெரிய மனகிழ்ச்சியை தெரிவித்தது. ஒவ்வொரு போஸ்டர்கள் வெளியாகிற பொழுதும், சுவரொட்டிகள் வெளியாகிற பொழுதும் என்னுடைய முகப்புத்தகத்தில் அந்த போஸ்டர்களை மாற்றிக்கொண்டே இருந்தேன். இதை நான் தான் மாற்றுகிறேன் என்று நினைத்தால் உலகத்தில் உள்ள பெரும்பாலான தமிழர்கள் மாற்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் அருவி முதலில் ஒரு மாலை கிரீடம் பொருந்திய ஒரு அழகான பெண்ணோடு கையில் ஒரு துப்பாக்கியோடு வெளிவருகிற பொழுது ஒரு பெரிய கிளர்ச்சி மனோபாவத்தோடு மக்களின் முன்னால் வைக்கப்படுகிறாள். பிறகு இதயம் பொருந்திய ஒரு நீல வண்ணத்திரையில் அருவி வருகிறாள். பிறகு கண்களை அசைத்து ஏதோ ஒரு பக்கம் தன்னுடைய முகத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அருவியாக ஒரு மஞ்சள் ஆடை அணிந்து வருகிறாள். இப்படி படத்தினுடைய ஒவ்வொரு பரிமாணங்களை தனது சுவரொட்டியின் மூலமே வகைப்படுத்திய ஒரு பெரிய திரைப்படத்தினுடைய ஊடகமாக அவர்கள் போஸ்டரை பயன்படுத்தினார்கள். அந்த வகையில் இது ஒரு இளைய சமுதாயத்தினுடைய நம்பிக்கைக்குரிய படக்குழுவாக நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மத்தியதர வர்க்கத்தினுடைய தமிழ் திரைப்படம் இதுவாகத்தான் இருக்க முடியும் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். இந்த அரசியல் வழியில் பேசப்படுகிற விடயங்களை பகடி செய்திருக்கிறார். இன்னும் உள்ளார்ந்து சொல்லப்போனால் அருவி திரைப்படம் என்பதே சமூகத்தை மிகவும் கூரான தடி கொண்டு பகிடி என்கிற வார்த்தைக்குள்ளால் அடித்திருக்கிறது.
கவிதா பாரதியை இதுவரைக்கும் நாம் பார்த்திராத தோற்றத்தில், திருநாவுக்கரசை இதுவரைக்கும் நான் பார்த்திராத தோற்றத்தில், மதனை இதுவரைக்கும் பார்த்திராத தோற்றத்தில் திரைப்படத்தில் பார்ப்பது என்பது பெரிய விஷயமாக இருந்தது. கவிதா பாரதியினுடைய நடிப்பு, ஒவ்வொரு அந்த திரைப்படத்தில் உள்ள ஒவ்வொரு பாத்திரங்களும் உண்மையில் சொல்லப்போனால் இந்த பாத்திரங்கள் தாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பாத்திரங்களுக்கு ரத்தமும் சதையுமாக தங்களை அர்ப்பணித்திருக்கிறார். அருவியினுடைய அப்பாவை அருவியாக நடித்த அதிதி பாலனை நான் இதை நேரில் காணுகிற பொழுது, திருநாவுக்கரசை பார்க்கிற பொழுது, நீங்கள் அருவியின் அப்பா என்றுதான் சொல்ல முடியுமே தவிர திருநாவுக்கரசு என்றால் என்னால் அழைக்கவே முடியாமல் போன அளவுக்கு திருநாவுக்கரசு அதில் நடித்திருந்தார். இப்படி இந்த படத்தில் பேசப்படுகிற அரசியலை, இந்த படம் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை, இந்த படத்தினுடைய புதிய வகையிலான கதை சொல்லும் முறையை என இந்த படம் முழுக்கவே ஒரு புதிய அனுபவத்தை புதிய வகையில் தமிழ் திரைப்பட உலகுக்கு அளித்திருக்கிறது. அந்த வகையில் எனது சகோதரர் அருண் பிரபு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ் திரைப்பட வரலாற்றில் அருவி என்பது மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கிறது. நாம் உலக சினிமாக்களை வியந்து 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 பார்த்து பாராட்டி அதை பற்றி நிறைய கட்டுரைகளை எழுதிய ஒரே சமூகம் தமிழ் சமூகமாக தான் இருக்கும் உலகத்தில். எந்த சிறு பத்திரிகை எடுத்தாலும் உலக சினிமாவினுடைய காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட மனிதர்களாக தமிழ் சமூகம் தான் இருக்கிறது. தமிழ் திரைப்படங்களை பற்றி விவாதிப்பதற்கு கூட நாம் இன்னும் எங்களுடைய மனதை திறக்கவில்லை. இந்த திரைப்படத்தை பற்றி இன்றைக்கு தமிழ் சமூகத்தினுடைய சமூக வலைத்தளங்கள் முழுவதிலும் எழுதி தள்ளி கொண்டே இருக்கிறார்கள். பார்க்கிற பெண்கள் அனைவரும் அருவியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த திரைப்படம் ஆண்களுக்கு பிடித்திருக்கிறது. ஆண்களின் இதயத்தை அது பறித்திருக்கிறது. அதிதிபாலன் வடிவான பிள்ளை என்பதை கடந்து அந்த படத்தில் சொன்ன விடயத்தை ஒரு இந்திய சமூகத்தின் அல்லது இந்த மூன்றாம் உலக நாட்டினுடைய ஒரு ஆணின் மனத்தை துளைத்து எடுத்து அந்த ஆணுக்கு பிடிக்கும்படியாக எடுத்ததுதான் இந்த படத்தின் வெற்றியாக நான் பார்க்கிறேன். கண்ணீரை கோரவில்லை, பரிதாபங்களை தேடவில்லை, இதோ நான் தான் என்று கடைசி வரைக்கும் அருவியாக நின்று பேசிய ஒரு பெரிய திமிர் நிலை பெற்ற ஒரு பெரிய நிலைப்பாடுதான் இந்த அருவிக்கான ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். அருவி என்பது எப்பொழுதும் மேலிருந்து கீழே விழுவது, ஆனால் இந்த அருவிதான் கீழே இருப்பதை மேலே தூக்கி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நடிகனுக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது, நடித்ததுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகிறது, இது எல்லாமே சாதாரணமாக நடக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, அதில் நடித்ததுக்கப்புறம் இவ்வளவு அறிவாளிகள் மத்தியில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குன்னா அதான் அருவி படம்.
வேறு எந்த படத்தில் நடித்தாலும் இப்படி ஒரு மீட்டிங், சக அறிவாளிகள் மத்தியில் ஒரு சேர் கிடைக்கும்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. ரெண்டாவது, 13ஆம் தேதி ஒரு ப்ரைம் ஷோ ஒன்று போட்டாங்க. அங்கே கலாட்டா மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கேட்டாங்க. 13ஆம் தேதி ரிலீஸுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், ஒரு நடிகன் அப்படின்னா அவனுக்கு வந்து படம் ஓடணும், சக்ஸஸ் ஆகணும், மார்க்கெட்டில் நல்ல நேம் கிடைக்கணும், அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் Rajinikanth ஆக இருக்கட்டும், Kamal haasan ஆக இருக்கட்டும், ஒரு ஆத்மார்த்தமான பெருமை அப்படிங்கிறது அவங்க யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. நான் கேபி சாரோட அறிமுகம் அப்படிம்பாங்க, சில பேர் பாரதி ராஜா சாரோட அறிமுகம் அப்படிம்பாங்க. இதில் நடித்தவங்கெல்லாம் நாங்கள்லாம் அருண் பிரபுவுடைய அறிமுகங்கள் அப்படின்னு காலத்துக்கும் சொல்லுவோம்னு சொல்லி 13ஆம் தேதி நான் சொல்லிட்டேன். படம் ரிலீஸுக்கு முன்னாடி. ஒரே படத்தில் எப்படி ஹைட்டு எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா கூட ஃபஸ்ட்டு செஞ்சுரி மாதிரி அடுத்தடுத்து நடிக்கிற செஞ்சுரிக்கெல்லாம் வேல்யூ கிடையாது. முதல் மேட்ச் செஞ்சுரி மாதிரி இருக்காது. படம் பற்றி ஒரு வரி தான். உலகத்தில் இயல்பு நிலை மாறாத எந்த ஒரு விஷயமுமே அழகு தான். வெயில்னா சூடாக இருக்கணும், இல்லைன்னா அதை ஊமை வெயில் அப்படின்ட்டுருவோம். கடல்னா அலை இருக்கணும், அலை இல்லைன்னா இல்லையா குளம் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டுருவோம். அருவி அப்படின்னா கொட்டணும். அந்த அருவி மாதிரி மேலேருந்து கீழே இல்லை, சமூகத்தை பார்த்து நேருக்கு நேராக கொட்டுது இந்த அருவி. அந்த வகையில் அதுக்கு ரொம்ப நியாயம் சேர்த்து சரியாக பண்ணியிருக்காங்க டைரக்டராக. அவங்கள எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். தமிழில் தான் சொல்லுவோம், குருவி தலையில் பணங்காய் வைக்கிற மாதிரி எவ்வளோ பெரிய விஷயத்தை கேரி பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. காலத்துக்கும் மறக்க மாட்டோம். இன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன் ஒரு சின்ன ரோல் தானே அப்படின்ட்டு. இல்லை இல்லை, 50 வருஷம் கழித்து Tamil Cinema வை லிஸ்ட் பண்ணும்போது டாப் ஃபிலிமில் இது இருக்கும், அதில் நீங்கள் இருக்கீங்கிறதே பெருமையான விஷயம் தானே அப்படின்னாரு. ரொம்ப thanks அண்ணே. அந்த நன்றியை காலத்துக்கும் நான் அருண் பிரபு அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு என்றைக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. படத்தில் வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. இங்கே பேச வாய்ப்பு கிடைச்சது.
இந்த அற்புதமான நிகழ்வில் இங்கு நிற்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்ற அருவி படத்துக்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு நாள் நான் வந்து ஒரு நாடக ஒர்க் ஷாப்புக்காக மலேசியா, சிங்கப்பூரில் ஒரு 2 மாதம் இருந்தேன். அதனால் என் ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ள முடியாமல் என்னோடய ஃபேஸ்புக்கில் தான் இப்படி அருவி படம் ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டு பாக்கியராஜ் எனக்கு அதில் விண்ணப்பம் பண்ணியிருந்தார். நான் நடிக்கிறேன் அப்படின்னு. இயக்குனர் வந்து அருண் சொன்னார். அப்போ என்னை பற்றி சொன்னதே நான் அருண் எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு நான் சரி நான் வந்துடுறேன்னு வந்ததையும் பார்த்தேன். எனக்கு அந்த லாங்குவேஜ் அதை பார்த்து இல்லை இல்லை தம்பி நான் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படின்னு. இல்லை இல்லை நீ உங்களால் முடியுங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஸ்கிரிப்டை பாருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. நான் 3 நாள் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஒன்று அதை படிச்சுக்கிட்டே இருந்தேன். என் பொண்டாட்டியோட பைத்தியம் நினச்சிற மாதிரி நிரகம் காரகா நிர்மமகா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ஒரு நாள் வந்து அது அந்த லாங்குவேஜ் எனக்கு வந்துருச்சு. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி நான் இன்னைக்கு வந்து டைரக்டர் மீட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன். வாங்கண்ணா அப்படின்னாரு ஒரு நண்பர் பாக்கியராஜ். அப்புறம் நான் பார்த்ததையும் சொன்னதையுமே ஆனால் நீங்கள் கரெக்டாக பொருந்திட்டீங்க, நீங்கள் செலக்டட் அப்படின்னு சொல்லி தான் இந்த உள்ள நான் இதுக்குள்ளே நுழைஞ்சனுங்க. இது அற்புதமான இந்த நிகழ்வை இந்த படத்தை தந்ததுக்காக தயாரிப்பாளர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த படத்தினுடைய ஒரு குழுவோட பெரிய வெற்றி என்னன்னா 20லேருந்து 25 தான் அப்படிங்கிறது தான் கணக்கு. என்ன இந்த 20லேருந்து 25ன்னு கேட்டிங்கன்னா, அதில் இந்த நடிகர் கொஞ்சம் பேர் வயசாளிகள் இருந்தமே ஒழிய, இல்லை இளம் குழந்தைகள் இருந்தமே ஒழிய, மீதி எல்லாமே அந்த 20லேருந்து 25 இருந்த அந்த வேகம் தான். எல்லாமே எடிட்டர்லேருந்து கேமராமேன்லேருந்து டைரக்டர் டீம்லேருந்து எல்லாருமே அவ்வளோதான் இருந்தாங்க. அந்த வேகத்தை நான் வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அப்போ யங்ஸ்டர்ஸ் கையில் வந்து ஒரு பெரிய சினிமா கிடச்சிருக்கு அப்படிங்கிற உண்மை அன்றைக்கி இருந்தது. அது இன்றைக்கி வெளிப்பாடாக இங்கே இந்த அரங்கத்தில் தெரியுது. இந்த நேரத்தில் நான் வந்து அதோட அவங்க சொல்லி ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த ஒரு வகையிலையும் ஒரு இந்த படம் ஒரு நல்ல முக்கியமான படம். இந்த படத்தை பற்றி ஒரே வகையில் ஒரு நாடக கலைஞராக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரங்கத்தில் நாடகம் முடியும் போது, ஒரு நாட்டியம் முடியும் போது தான் எல்லா ஆடியன்ஸும் எந்திரிச்சு அவங்களுக்கு சல்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா உயிருள்ள ஒரு பிம்பம் அங்கே நடிச்சிருக்கு, உயிருள்ள மனிதன் நான் பார்த்துருக்கேன்னு. ஒரு நிழலுக்கு எந்திரிச்சு சல்யூட் பண்ண ஒரே படம் எனக்கு தெரிய அருவிதான். அப்போ அவங்கள நிஜமா நம்ப வச்சிருக்கு. அந்த நிஜமா நம்ப வச்ச இயக்குனர் அருண் பிரபுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படம் பற்றி ஒரு 2 மாதமாக வந்து இதுக்கான ஒரு ப்ரொமோஷனை வந்து ரொம்ப அழகாக மக்கள்கிட்ட யார் வந்து டார்கெட் ஆடியன்ஸோ அந்த ஆடியன்ஸுக்கு ரொம்ப கரெக்டாக கொண்டு போய் சேர்த்த எஸ்ஆர் பிரபுக்கு நீங்கள் பாராட்டியே தீரணும். ஏன்னா இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் ஃபேஸ்புக்கு சோஷியல் நெட்வொர்க் மட்டுமே நம்பி அதுக்கு யார் யாரெல்லாம் அந்த படம் வந்து கரெக்டாக போய் சேர்ந்தால் அவங்க கரெக்டான ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன கரெக்டான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒரு சின்ன படம் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அதில் எப்படி ஒரு 1.5 கோடி 2 கோடி இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த 2 கோடியை திருப்பி படமாக்குறதுன்றதும் அதை மார்க்கெட் பண்ணுறதும் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை கரெக்டாக அந்த ப்ராஜெக்டை இது நல்ல ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்பிக்கையாக அவங்க கொண்டு போய் கையில் கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த படம் இயக்குனர், நடித்த நடிகர் இதெல்லாம் வர இந்த ப்ராஜெக்ட் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ப்ராஜெக்ட் நல்லா வந்திருக்குன்றதை நம்பி அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தா, அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தா மார்க்கெட் பண்ணி கரெக்டாக வந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து நின்று பார்க்குற அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்ததுக்காக பிரபுவுக்கு நான் வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி நானும் பிரபு சாரும் ஒரு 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 மீட்டிங்கில் பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னேன், ஏதோ ப்ராஜெக்ட் பற்றி பேசினேன். இல்லை சங்கர், நான் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய பண்ணுறோன்னு தெரில, சின்ன சின்னதாக நிறைய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் அப்போ சொன்ன ப்ராஜெக்ட் எல்லாமே அதில் அருவி இருந்துச்சு, மாநகரம் இருந்துச்சு, அந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்டே இல்லை, சின்ன ப்ராஜெக்ட் நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்த சின்ன ப்ராஜெக்ட்டுக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வர எடுத்த பிரயத்தனம் இருக்குல்ல, அதை நான் கண்ணை தான் பார்த்துட்டு இருக்கேன் அவர் பண்ணுறதை. அதே போல் இந்த அருவி வந்து என்னன்னா, அருண் வந்து என்னை கூப்பிட்றதுக்கு கூப்பிட்டாரு.
சும்மா சொல்கிறேன். என்னன்னா, நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி என்ன நீங்கள் வரல அப்படின்னு கேட்டாங்க. என்ன கூப்பிடல, சரி ஓகே பரவாயில்ல நிலமை தேட்டரில் பார்த்து போன்னு நினச்சி விட்டுட்டேன். அப்போ வந்து ஒரு நண்பர் வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் விருந்து, அதில் போனால் நம்ம நண்பர் இங்கே இருந்தார். இவர் வந்து நான் ஒரு படத்தில் நடிச்சிருக்கேங்க, அந்த படத்தில் வந்து என்னை எப்படி ஆடிஷன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நடித்து காட்டினார். அவர் ரொம்ப பேசவில்லை இன்னைக்கு. அப்புறம் தான் சொன்னார், நான் அருவி படத்தில் நடிக்க போனேன், ஒரு ஆடிஷன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நான் முதல் முதல்ல நான் நிறைய படத்துக்கு ஆடிஷன் போயிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆர்டிஸ்ட்டை கரெக்டாக பார்த்து ஒரு இது கொடுத்து கரெக்டாக ஓகே பண்ணி அதை எப்படி நடிக்கணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு அவர் வந்து அந்த டைரக்டர் வந்து அவங்ககிட்ட என்கிட்ட ஆடிஷனுக்கே வாங்கின வேலை வாங்கினதே ஒரு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னாரு. எப்படிங்கன்னாரு. நான் நடிக்க சொன்னாங்க, நான் நடிச்சிட்டேன். நடித்தோன்னே சூப்பர் பிரதர் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி வேணாம் வேறு மாதிரி வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி சொல்லி நான் நடிக்க வச்சு என்னை நடிக்க வச்சிட்டாரு. எனக்கு அந்த படம் பார்க்கும்போது நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் கிரெடிட் வந்து டேரக்டர் தான் போகும் அப்படின்னாரு. ஆஹா, அருண் நமக்கு தெரியுமே எப்படிப்பட்ட ஒரு ஆடிஷன் நடந்திருக்கும் போது நம்மளால கூட பார்த்துருக்கலாம்னு ஆசைப்பட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து ஒன்றுமே பேசல, அவர் ரொம்ப அமைதியாயிட்டார் அவர். ஸோ அருவி படம் எப்படி இருக்குது? அப்புறம் பிரபு என்ன, சரி அருண் என்னை கூப்பிட்டாப்புல படம் பார்க்கறதுக்கு. படம் பார்த்துட்டேன், முன்னாடி படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். அதனால் வந்து என்னை இன்வைட் பண்ணிட்டார். நான் சும்மா கிண்டலுக்காக சொன்னேன். படம் எல்லாரும் பண்ண ஹைப் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி என் நண்பர்கள் எல்லாரும் பேசும்போது ஏதோ அற்புதமாக இருக்குது, இது ஒரு பெரிய காவியம், இது ஒரு அனுபவம் அப்படின்னா பயங்கரமாக சொல்லுவாங்க. பட் யூஸ்வலாகவே சொல்கிறது தான் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நண்பர்களுக்காக சொல்கிற விஷயம் இருக்குல்ல. சில எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ நான் படம் பார்த்து முடிச்ச உடனே நான் வந்து போட்ட ட்விட் வந்து என்ன போட்டேன்னா, Aruvi is a bundle of emotion, go and feel it போட்டேன். இது நான் ஒன்றும் பாராட்டி போட்டோம்னே தெரியாது. மேபி எனக்கு பிடிக்காத விஷயமா இருந்தால் கூட அது ஒரு ஃபீலிங் தானே. அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து கட்டினாமே இருக்கணுன்றதுக்காக தான் இருந்தேன். பட் அருவியில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ரெகுலராக கதை சொல்கிற பேட்டர்ன் இல்லாத ஒரு முறை. அதுவும் ஒன்று, முதல் ஒரு 10 நிமிஷம் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் வந்து இன்னைக்கு முதல் 3 நாளைக்கு வந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு மாற்று கருத்துக்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய ஓடிட்டு இருக்கு இந்த படத்தை பற்றி. இந்த மாதிரி டிஸ்கஷன் உருவாகிறதே மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா அது அந்த டிஸ்கஷன் கூட இல்லாத படங்கள் நிறைய இருக்குது. ஸோ அப்படி உருவாகிட்டு இருக்கும்போது ஒரு முதல் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த குழந்தையோட வளர்ச்சி சின்னதுலேருந்து பிறந்து வளர்ந்து அப்படியே போயிட்டு ஒரு இளம் பெண்ணாக வர்றதுக்குள்ள ஒரு டிரான்சிஷன் இருக்குல்ல, மிக அற்புதமான எடிட்டிங், அதை சீன்ஸ், குட்டி குட்டி சீன்ஸு, இது எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் மேபி நமக்கு வந்து அந்த கதையை வந்து அதித்தியோடைய கதையாக, ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு தீவிரவாதியாக காட்டி ஒரு நான் லீனியரில் சொன்னதுனால வந்து அது நம்ம ஸ்லோவாக இருக்கிறதா தெரியலாம். ஆனால் அந்த கதையில் அந்த குழந்தைய நம்ம அதித்தியாக பார்த்து வளர்கிற வரைக்கும் நம்ம மனசில் நிற்க வச்சது அந்த 10-15 நிமிஷம் தான். அந்த 15 நிமிஷம் இல்லைன்னா நீங்கள் அதித்தியை கொண்டாடவே முடியாது.
கொண்டாடவே முடியாது, அந்த கேரக்டரை கொண்டாடவே முடியாது. ஏன்னா அந்த குழந்தை நம்ம கண்ணை ஏத்தாப்புல பார்த்து வளரணும். அந்த குழந்தைய ஒரு பிரச்சனைனால வீடு ஒதுக்கணும். ஒதுக்குனா அவள் பண்ணுற வழி படுற வழி நமக்கு புரியணும். இதெல்லாம் புரியணும்னா அதை நீங்கள் அந்த ஒரு 15 நிமிஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும். அது ஒரு எமோஷன், ரொம்ப அழகான எமோஷன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த முதல் 15 நிமிஷம். 15 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரானரி எடிட்டிங், ஆர்ஆர், ஒரு ரெகுலர் பேட்டர்ன் ஆஃப் ஆர்ஆர் இல்லாத ஒரு ட்ராக், சாங்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதே போல் வந்து நான் அப்பா நடிகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த தம் அடிச்சுட்டு போகும்போது குழந்தை சொல்லும், கொஞ்சம் வளர்ந்த உடனே எனக்கு எப்பா நாறுதுப்பான்னு சொன்ன உடனே தகால்னு தூக்கி போடாமல் ஒரு பஃப், லாஸ்ட் பஃப் இழுத்துட்டு போட்டு போவார். அதே அப்பா வந்து திருப்பி வேற ஒரு பிரச்சனைன்ற போது திருப்பி தம் அடிக்க ஆரம்பிப்பார். ஒரு குட்டி குட்டியான நிறைய நகாசத்தனமான காட்சிகள் அந்த படம் ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து திடீர்னு குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டார். குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி ரொம்ப மோசமான நிலையில் போனும்போது அவர் ஒரு யங் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஆகிட்டார். ஆனதுக்கப்புறம் வந்து அவர் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, வீட்டில் பேசி பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு போனாங்க, எதுவும் சரிப்பட்டு வரல. ஒரு மொத்த குடும்பமே அந்த பையனை வாணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி விட்டு ஒதுக்கிட்டாங்க. அந்த கழிவிறக்கமே வந்து அவனை இன்னும் மோசமான குடிகாரனாகி ஒரு 5 வருஷத்துக்கு செத்து போயிட்டான் குடிச்சே. ஸோ ஒரு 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 குடும்பம் மொத்தமாக ஒருத்தனை வந்து அபேண்டன் பண்ணுறதுன்றது அது ஒரு மோசமான ஒரு விஷயம். அது அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த குடும்பத்துக்காரனுக்கு தெரியும், இல்லாட்ட அனுபவிக்கிறவனுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த கேரக்டரை வந்து அருவி கேரக்டரை வந்து ஒரு குடும்பம் அபேண்டன் பண்ணுதுன்னா அது வந்து எவ்வளோ பெரிய பெயின்ஃபுல்லான விஷயம்ன்றது வந்து அதை பார்க்குறவங்களுக்கு வந்து தனித்து விடப்பட்டவர்கள், அதாவது என்ன சொல்கிறது, லோன்லியாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அந்த ஃபீல் புரியும். அது புரிஞ்சதுனால தான் அந்த பொண்ணுடைய சந்தோஷமும் அந்த பொண்ணோட துக்கமும் எல்லாமே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கான விஷயம் அது. அதே போல் கவிதா பாரதி சார் வழக்கமாகவே அவர் வந்து எனக்கு ஒன்றும் புதுசாக நடிச்ச மாதிரி தெரியல, இயல்பாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த படம் ஃபுல்லாகவே. ஏன்னா அவர் ரொம்ப ஜோவியலான ஆள். அவர் நான் என்ன பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கதையில் முக்கியமான விஷயமா அருவியோட கன்ஃபரன்டேஷன், அந்த என்ன சொல்வதெல்லாம் உண்மை சீனில் இருந்துச்சு. அதில் பேசின விஷயம் சார் இது ஓகே, அதுதானே ஸ்பூஃப், நான் அவங்க தான் ஸ்பூஃப் பண்ணாங்க, நான் எதுக்கு ஸ்பூஃப் பண்ணணும்? அந்த காட்சியில் இருந்த எல்லா விஷயமுமே ரொம்ப அழுத்தமாக பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து டயலாக்ஸ், அதுவும் வந்து ஒரு இன்ட்ரோல் பிளாக் முன்னாடி ஒரு பெரிய டைலாக் ஒன்று பேசுனாங்களே, அது எக்ஸ்ட்ரானரியான டைலாக்கு. தேட்டரில் வந்து உண்மையாக போனால் கை தட்டி நல்லா நிறைய டைலாக் கவனிக்க முடியல, திருப்பி இன்னொரு அடி பார்க்கணுன்ற அளவுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரைட்டிங் அந்த இடத்துல இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் எனக்கு வந்து I was stunned.
ஒரு இந்த படத்தை நினச்சிருந்தா சீரியஸாக சொல்லலாம், உட்கார வச்சு ஓன்னு அழுவலாம், எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இதனால் வந்து அந்த பொண்ணு வந்து ரோடு ரோடாக சுற்றுது, அதுக்கு வந்து இன்னொரு அரவாணி ஹெல்ப் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதை மீறி லைஃப்பை ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான scenes. Life goes on like that only. எப்போவுமே ஒருத்தர் வந்து இதுக்காக அழுதுகிட்டே இருக்கிறது இல்லை, அவங்க வாழ்கிறதுக்கான சர்வைவலுக்கான விஷயம் வந்து போயிட்டே இருக்காங்கன்றதை ரொம்ப இயல்பாக படத்துக்கு அருவின்ற பேர் வச்ச மாதிரி அது வந்து எப்படி ஆர்ப்பரித்து எங்கெங்கெல்லாம் வந்து அது ஃபோர்ஸில் வந்து அதோட அந்த தண்ணி வர ஃபோர்ஸில் வந்து எங்கெங்கெல்லாம் போய் விழுமோ, அது எங்கெல்லாம் வந்து குறைவாக விழுமோ, எங்கெல்லாம் ஜாஸ்தியாக விழுமோ, அந்த அத்தனை எமோஷன்ஸுக்கும் அந்த படம் இந்த கேரக்டரில் வந்து இந்த இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. என்னுடைய ஒப்பீனியன் மேபி இன்ட்ரோல் பிளாக்கு அப்புறம் வரக்கூடிய கதைகளில் அருவி கேரக்டருடைய என்னத்துக்காக இந்த போராட்டம் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணாமலே போயிடுச்சோன்னு தோணுது. அதனால எனக்கு வந்து இந்த கதையில் வந்து ஒரு ஈடுபாடு குறைஞ்சி போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, இவங்க நான் 3 பேரும் என் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு. இந்த ட்ரூத் ஆர் டேர் ஆட ஆரம்பித்தோம்னா பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபன் பார்ட் ஜாஸ்தியாக போனதுனால வந்து இலக்கு இல்லாமல் போச்சோன்னு ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான் இருக்குது. அது என்னுடைய கருத்து. அது யாருக்காவது பிடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷம், ஃபைன். ஏன்னா நான் அதை தான் சொன்னேன், Aruvi is a bundle of emotion. அது ஏன் எமோஷனில் அது வந்து கொஞ்சம் எமோஷன் குறைஞ்சி போனதாகிடுச்சுன்னு தோணுச்சு. அந்த படம் ஒன்று நெடுக எனக்கு வந்து படம் பார்த்த ஒரு ஃபீலிங்கே இல்லை. உண்மையாக ஒரு கதை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடியணும் அப்படின்ற விஷயம் எதுவுமே இல்லாமல் ஒரு பொக்கே ஆஃப் எமோஷனாக அந்த பொண்ணு கடைசியில் வந்து அழும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபீலிங். ஏன்னா யூஸ்வலாக வந்து நம்ம இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு கமர்ஷியல் படத்துக்கான எல்லா விஷயமும் இந்த படத்தில் இருக்குது. நல்லா நடிக்கிற ஹீரோயின், நல்ல இசை, ஃபுல்லாக காமெடி, கடைசியில் கொஞ்சம் நெஞ்சு நக்கிற சென்டிமெண்ட், இது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் கலந்து கொடுத்த விதம் தான் இதில் புதுசு. இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அது வந்து கலந்து கொடுத்த விஷயம் வந்து ரொம்ப புதுசு, ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷன். இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு பெஸ்ட்டு, ஒரு புதுசாக ஒரு நடிகையை, ஒரு பெஸ்ட் நடிகையை அறிமுகப்படுத்தினதுக்கு வந்து அருணுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இவ்வளோ இயல்பாக ஒரு கேரக்டர் வந்து நடித்தாங்கன்றது வந்து எனக்கு ரொம்ப பார்க்க பார்க்க வந்து பிடிக்குது. ஒரு ஹீரோயின் அழகாக இருக்க தேவையில்லை, கிளாமராக இருக்க தேவையில்லை. ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டாக இருக்கிற ஹீரோயின் வந்து ரசிக்கிறதுக்கு ஒரு பெரிய மனப்பான்மை உருவாக்குனது வந்து ஒரு அந்த ரைட்டருக்கு தான் வந்து கிரெடிட் சேரும் உண்மையாகவே. உங்களை பாராட்டே தீரணும் அந்த விஷயத்தில். ஏன்னா அழகாக இருக்கிறவங்க மட்டும் தான் ரசிக்கிற ஒரு உலகம் இல்லை இது.
ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அரவாணி கேரக்டர் நடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்ல அந்த அரவாணி கேரக்டர் வந்து திணிக்கப்பட்ட ஒரு கேரக்டர்ல உருவாக்கப்பட்டிருக்கும். நம்ம கதையில வந்து சொல்லும்போதே சொல்லுவோம், ஒரு அரவாணி கேரக்டர் போட்டு நம்ம வந்து சென்டிமெண்ட்ல ஏதாவது பண்ணலாம்னு தான் எழுதுவாங்க. ரொம்ப கேஷுவலாக அந்த பொண்ணு ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டு, ரெண்டு பேரும் சர்வைவலுக்கான விஷயத்தை ரொம்ப அழகாக போய் ஜாயின் ஆகிற இடத்துலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்கள வந்து இருந்தால் கூட இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அது அவங்கள எங்கேயாவது பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிரும் போல இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த படம். வந்து நிறைய குட்டி குட்டியான உணர்வுகள். நான் இப்போ வந்து படம் பார்க்கும்போது எனக்கு நான் ஃபீல் பண்ண விஷயங்கள் எல்லாமே நிறைய இப்போ சொல்ல முடியாமல் கூட போயிருக்கலாம், மறந்து போயிருக்கலாம். இல்லாட்டா கொஞ்சம் அந்த எமோஷன்லேருந்து வெளியே வந்ததுனால தூரம் வந்து பார்க்கறதுனால வந்து இதெல்லாம் சாதாரண மேட்டர்னு தோணிருக்கலாம் எனக்கு. ஆனால் படம் ஒரு சினிமா நமக்கு அந்த 2 மணி நேரம் உட்காரும்போது என்ன உணர்வு கொடுக்குதோ அதுதான் அந்த சினிமாவுடைய வெற்றி. இந்த படம் எல்லாருக்கும் ஐயோ மிக்ஸ்டு ஒப்பீனியன், மாற்று கருத்து, இதெல்லாம் வந்து உலக சினிமா இல்லை, இது குப்பை படம், இது அட்டகாசமான படம், இதில் எவனா பேசினா வெட்டுவேன்னா நேற்று ஒருத்தர் சண்டை போட்டிருக்காங்க. இந்த படத்தை பற்றி தப்பாக பேசினா உன்னை வெட்டுவேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தீவிர ரசிகர்கள்லாம் உருவாக்கி இருக்கு இந்த படம். இவ்வளோ பேரை பேச வச்சிருக்கு. இவ்வளோ பேர் பேச வச்ச படம் இன்னும் நல்லா பெருசாக பேசப்பட்டு அருவி மாதிரி இன்னும் 4-5 படம் எடுக்கிறதுக்கு பிரபுவுக்கும் அருணுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.